சரவணபவாய நமஹ. ஓம் சரவணபவாய நமஹ.
முருகாசரணம். அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கு நூற்றி பன்னிரெண்டு பழநி திருப்புகழை பற்றி பார்க்கலாங்க. ஆதாளிகள் புரி கோலாகல விழியாலே அமுது எனும் மொழியாலே ஆள் சீர் இள நகையாலே துடி இடையாலே மன மலி குழலாலே சூது ஆர் இள முலையாலே அழகியதோடு ஆர் இரு குழை அதனாலே சோர மயில் தரு மானார் உறவு இடர் சூழ வகை அருள் புரிவாயே. போது ஆர் இரு கழல் சூழாது அது தொழில் பூணாது எதிர் உற மதியாதே போர் ஆடிய அதி சூரா பொறு பொறு போகாதே என அடு திரளோனே. வேதா உடன் நெடுமால் ஆனவன் அறியாதவர் அருளிய குமரேசா வீரா புரி கோவே பழனியுள் வேளா இமையவர் பெருமாளே. பழனியுள் வேளா இமையவர் பெருமாளே. பழனியுள் வேளா இமையவர் பெருமாளே. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று கருதுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.